Suriya Maari சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. வெண்ணிலா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி, சங்கரபாணி எதுக்கு எடுத்தாலும் வந்து இது மாதிரிலாம் தாராட்ட பேசுகிறாங்கன்னா முக்கியமான காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து சங்கரபாணியை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போகிறாங்க ஒளிஞ்சு நின்று. அப்பன்னு பார்த்து தாரா பேசுகிறதுலாம் அவங்க காலில் வந்து விழுவுது. தாரா வந்து கேட்டுட்டு இருக்காங்க சங்கரபாணி கிட்ட, என்னடா பிரச்சனை, எதுக்குடா அப்படி டல்லாக இருக்க? மொத்த மொத்த சொத்தையும் வந்து தேவி குழந்தைகிட்ட வந்து எழுதி போகிறாங்களாம். அப்படி எழுதி கொடுத்தாங்கன்னா நமக்கு என்ன ஆகும்? பத்து பைசா கூட கிடைக்காதுல்ல. நம்ம பசங்களுக்கு தான் கோடிக்கணக்கான ரூபா சொத்தெல்லாம் இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன் சிஸ்டர். ஆனால் நம்ம பசங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் அதெல்லாம் நான் என்றைக்குமே வந்து விட மாட்டேன், பார்த்துக்கலாம்டா எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிஸ்டர், நம்மளும் வந்து ஏகப்பட்ட வாட்டி வந்து ஜெயிக்கணும் தான் முயற்சி பண்ணுறோம். ஆனால் இது மாதிரி நடந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சாமுண்டீஸ்வரியும் காளீஸ்வரியும் நமக்கு என்னென்ன ஆப்பு வைக்க முடியுமோ அது எல்லாம் தொடர்ந்து வந்து ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்காங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா பார்த்துக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத. மித்த நாள் நம்ம தோற்றுருக்கலாம், ஆனால் இனிமேட்டு நம்ம தோக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. இதை கேட்டு முடிச்சோன்னா எதுக்காக வந்து குழந்தை பேரில் சொத்து எழுதக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ சதி இருக்கும், நம்ம என்ன ஏதுங்கிற விஷயத்தை வந்து கேட்கலாம் பார்க்கலாங்கிற மாதிரி தான் வெண்ணிலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் கோயிலுக்கு வந்து போகிறாங்க நம்ம சூர்யா. கோயிலில் போயிட்டு குழந்தை பேரில் வந்து அர்ச்சனை வந்து பண்ணுறாங்க. அர்ச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடி நட்சத்திரம் ஜாதகம் இது எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த பேரில் வந்து அபிஷேகம் வந்து பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சித்தர் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட குழந்தைய கொடுத்து ஆசீர்வாதம் வேணும், உங்கள் ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா குழந்தை எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும், நீங்களே ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னொன்னே, தேவியம்மா இந்த வீட்டுக்கு உரிமையாக இப்போ வந்துட்டீங்களா, நீங்கள் வந்த கையோட தாரா வந்து ஓட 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 போகிறீங்க, அது எல்லாமே எனக்கு தெரியுங்கிற மாதிரி தான் சித்தர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம மாறி குழந்தைய கொடுத்துட்டு வாங்குறாங்க. என்னோடய ஆசீர்வாதம் எப்போதும் மாறி உனக்கு இருக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நீங்கள் என்னோடய பாப்பா எப்போ கிடைக்கும்னு சொல்ல முடியுமா? மாறி எப்போ கிடைக்கணுமோ அப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நல்லது நடக்கும்னு நம்பணும். நம்பினா நிச்சயம் வந்து நடக்கும். சரியா? முயற்சியை மட்டும் கைவிட்டுறக்கூடாது. அதே மாதிரி கடவுள் நம்பிக்கையும் வந்து கைவிட்டுறக்கூடாது. நீங்கள் மனசில் வந்து நினைக்கிற விஷயம் வந்து பாசிட்டிவாக நினச்சிங்கன்னா இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு அது கொடுக்கணுங்கிற எழுதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருளை நினச்சி வருத்தப்படுறத விட இருக்கிறத நினச்சி சந்தோஷப்படுங்க. அது செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். சரிங்க, நீங்கள் ஏதோ ஒன்று சொல்ல வரீங்க, ஆனால் அது என்ன ஏதுன்னு தெரியலையே. தெரியிறப்ப கண்டிப்பாக தெரிய வரும் மாறி அப்படின்னு சுச்சமான முறையில் பேசிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வராங்க போல இருக்குது. தாத்தா நீலகண்டன் தாத்தா வந்து வீட்டுக்கு வராங்க. பார்த்தோன்னே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம ஸ்ரீஜா. இப்போ தான் மாரி எல்லா விஷயத்தையும் சொன்னான். மாரி சொன்ன பரிகாரம்லாம் பண்ணதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ நல்லபடியாக இப்போ இருக்க போல இருக்குது. ஆமாம், இல்லாட்டி தினேஷ்கே கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜா. ஓகே ஓகே வாமா போகலாம், ஜாக்கிரதையாக இருக்கல்ல? ஜாக்கிரதையாக தான் இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஆஸ்னி வந்து நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன், நீ எப்படி இருக்க? நீ என்னோடய பொண்ணுதாம்மான்னு சொல்லி நீலகண்டன் தாத்தா வந்து அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம தாரா வந்து காரில் வந்து இறங்குறாங்க. சிஸ்டர் பார்த்தீங்களா, இப்போ நீலகண்டனும் வந்துட்டாங்க. பார்வதி வந்து பேசுகிறாங்க நீலகண்டன்ட்ட, நீங்கள் மண்டபத்துக்கே வந்திருக்கலாம்ல? வந்திருக்கலாம் தான், ஆனால் என்ன பண்ணுறது, கோயில் வேலை பார்த்துட்டு இருக்கறனால எப்போ லீவு கிடைக்கும், எப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மாறி வராங்க. வந்தோடனே அப்படியே சூர்யா வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல குழந்தைக்கு வந்து திருஷ்டி வந்து எடுக்கிறாங்க. சிஸ்டர் பார்த்தீங்களா சிஸ்டர், இந்த வீட்டில் நமக்கு மரியாதையே இல்லை, வர வர உங்களை யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. பார்த்துக்கோங்க சிஸ்டர், சும்மானு இருறா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அமைதியாரு. நம்ம கோவப்படுற விஷயம் வந்து சூர்யாவுக்கு மட்டும் தெரியக்கூடாது, பாக்கி இருக்கிற யாருக்கு தெரிஞ்சாலும் நம்ம சமாளிச்சிடலாம். ஆமாம், ஸ்ரீஜா ஆஸ்னிங்கிற கூட்டணியை நம்ம பிரிச்சே ஆகணும், இல்லாட்டி கஷ்டம் தானே. அவங்கள கூட சண்டை போடுறதுக்கெல்லாம் நம்ம ஆள் இல்லைடா, மாறி இருக்கிற தைரியத்தில் தான் அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. மாறி இல்லைனாலே நம்ம ஈஸியாக வந்து காரியத்தை வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சிஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி சொல்லும்போது அப்படியே குழந்தைக்கு வந்து ஆர்த்தியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கடைசியாக தான் வந்து வராங்க நம்ம தாராவும் சக்கரமணியும். குழந்தை வந்து கை தட்டி சிரிச்சிக்கிட்டு இருக்கு. எதுக்காக வந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் welcome board வந்து மாட்டியிருக்காங்க போல இருக்கு ஆஸ்னி. அது வந்து கீழே தாரா மேலே வந்து விழுந்துருது. உடனே வந்து தலையை தடவிட்டே வந்து ஐயோ அம்மம்மாங்கிற மாதிரி கத்திக்கிட்டே வராங்க. அச்சச்சோ அத்தை என்னத்தை இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசும்போது யார் welcome board வந்து போட்டது அப்படின்னு சொல்லும்போது நான் தான் போட்டேன் அத்தை, எதுக்கு தேவையில்லாம போர்டை வந்து மாட்டி வைக்கிறேன், இந்த குழந்தை தான் ஆல்ரெடி தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குல்ல. ஆமாம், எத்தனையோ வாட்டி இந்த குழந்தை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு, ஆனால் சூர்யாவோட மாரியோட பாப்பாவாக வந்திருக்கான்னு பார்த்தா இல்லை இல்லை இப்போ தானே வந்திருக்கு, அதனால தான் வரவேற்கிறோம், எதுவாக இருந்தாலும் முறையாக செய்யணும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நல்லா செஞ்சப்போங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அம்மா எதுவும் பிரச்சனையாம்மா, வலிக்குதாம்மா அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இல்லைன்னு தானே சொல்லி ஆகணும் பின்ன, ஆமாம் நான் சொல்ல முடியுங்கிற மாதிரி சங்கரமணி வந்து மனசில் காமெடியாக நினச்சிட்டு இருக்காங்க. சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்ப்போன்னொன்னே நீலகண்டன் தாத்தா கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க நம்ம பார்வதி. ஆமாம், இவ்வளோ நாளாக பேச்சு துணைக்கே ஆள் இல்லாமல் இருந்தாங்க, இப்போ நீங்கள் வந்துட்டீங்களே, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சங்கரபாணியும் போகிறாங்க. அவர் எப்போதும் இப்படி தான் ஏதாவது பிரச்சனை இழுக்க முடியுமான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி நம்ம பார்வதி வந்து நீலகண்டன்ட்ட பேசுகிறாங்க. ஆமாம்மா நானும் கேள்விப்பட்டிருக்கேன், தாராகிட்டையும் நம்ம சங்கரபாண்டிகிட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நடந்துக்கணும்.
குழந்தை வந்து பொம்மையெல்லாம் வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து ஒரு பொருளை தூக்கி போடுது. ஏதோ புடவை மாதிரி இருக்குது போல இருக்குது. அது வந்து சுற்றி இருக்குது ஒரு இடத்துல நாட்டு போட்டு டைட்டாக வந்து இருக்குது. அது அப்படியே வந்து தாரா மேலே வந்து விழுவுது. விழுந்தோன்னே வந்து அந்த இடத்துல தாரா வந்து கஷ்டப்பட்டுறாங்க. வேறு லெவலில் ஃபன்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தாரா வந்து அப்படியே வந்து ஏர்லேயே வந்து மேலே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சக்கரபாணி வந்து தூரத்துலேருந்து வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பாப்பா வந்து ரோல் ஆக ரோல் ஆக தாரா வந்து ஏர்லேயே வர மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.